என்னால முடியல.
முடியலன்னா என்ன பண்றது? பக்கத்துல வந்தாச்சு, வா.
இதுக்கு மேல ஒரு எட்டு கூட என்னால எடுத்து வைக்க முடியாது.
ஏ காவியா, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு காவியா, எந்திரி காவியா. இப்படி பண்ணா எப்படி? வண்டி இல்லன்னு தெரியும்ல, உடம்பு வேற முடியல, எந்திரி.
புரிஞ்சுக்கோங்க, என்னால நடக்க முடியல.
ஓ, ஏன்னா இப்படி பண்றேனே எனக்கு தெரியல. தூக்கிட்டா நான் போக முடியும்? எந்திரி.
ப்ளீஸ், என்னால முடியல.
இங்க பாரு, படத்துல தான் தூக்கிட்டு போறதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும், நிஜத்துலலாம் அதெல்லாம் முடியாது. நீ இருக்கிற கணத்துக்கு எந்திரி முதல்ல.
என்ன இங்கே உட்காந்துருக்கா காவியா, இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா ராசா? என்னையா, என்னாச்சு?
அதுவாக்கா, காவியாவுக்கு உடம்பு சரியில்லக்கா, அதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நடக்க முடியலன்னு உட்காந்துட்டா.
அப்படியா, உடம்புக்கு என்னாச்சு?
மழையில நேத்து நனைஞ்சுக்கிட்டு சமைச்சாக்கா, அதனால உடம்பு சரியில்லை.
என்ன காய்ச்சலா?
ஆமாக்கா, காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
ஏண்டாப்பா காய்ச்சல் நெருப்பா கொதிக்குதுன்னு தெரியுதுல, இப்படி நடக்க வச்சா கூட்டிட்டு போக? ஏதோ ஒரு வண்டி ஏதோ ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு போக கூடாது?
எங்கக்கா, எவன் வண்டி கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஏண்டா எத்தனை பசங்க கூட சுத்துற வார போற, ஒரு வண்டி தர மாட்டாங்களாடா? அது இந்த மாதிரி நேரத்துல.
அது என்ன கன்றாவியோக்கா, நமக்கு ஒண்ணும் அமைய மாட்டேங்குது.
ஷோ கடவுளே, எங்க வீட்டில் வண்டி இருக்கு, அதில் பெட்ரோல் இல்லை. பெட்ரோல் இருந்தால் கூட அதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவேன். இந்த மனுஷன் பெட்ரோல் அடிக்காம வச்சுக்கிட்டது. சரி, ஒரு ஆட்டோவாவது பிடிச்சி கூட்டிட்டு போலாம்ல.
ஆட்டோ பிடிக்கல, காசு இல்லக்கா, வெறும் 50 ரூபா தான் கையில வச்சிருக்கேன்.
ஏண்டா இப்பயே ஒரு கட்டின பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைனா கூட பார்க்க முடியல, ஒரு வேலை வெட்டிக்கு எதுவும் போடா. என்னடா இப்படி இருக்கீங்க இந்த காலத்து பயலுக?
ஏக்கா ஏக்கா, போக்கா போக்கா நீ முதல்ல.
நல்லது சொன்னாலே பொல்லாப்பு தான். ஒழுங்கா பார்த்து கூட்டிட்டு போ. என்ன போ அந்த பிள்ளைங்க.
நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லைனாலும் நமக்கு அட்வைஸ் பண்றதுக்கு மட்டும் ஆளுங்க எங்க இருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது. ஏ காவியா, உட்காந்து உட்காந்தாவது போலாம் காவியா, எந்திரி காவியா, பஸ் போயிருச்சுன்னா அதுவும் போக முடியாது. எந்திரி வா.
எங்க அம்மாவா இருந்தா எனக்கு காய்ச்சல் நொடியும் துடிச்சு போயிடும். யாரையாவது கூப்பிட்டு உடனே உடம்பு சரியில்லை என் பிள்ளைய எப்படியாவது ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்னு கையில கல்ல விழுந்தாவது யாரையாவது வர சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் என்னை அப்படி பார்த்துக்கும். இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்த்தா வருத்தமா இருக்கு.
வேகமா எப்பாடி அப்பா, ஒரு வழியா பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. பஸ் போயிடுச்சா என்னன்னு தெரியல. உட்காருங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா?
என்னால் இன்னமுமே முடியல. வாயில ரொம்ப கசப்பா இருக்கு.
அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் இரு, வீடு ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம். ஏய் மச்சி, டேய் மச்சி, ஒண்ணுதான்டா. டேய் வாசு, ஒண்ணுதான்டா. டேய், கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அவன் பாட்டு காதுலயே கேட்காத மாதிரி போறான்.
பாத்தீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸு. நமக்கு ஒரு கஷ்டம்னா யாருமே வரமாட்டாங்க. நமக்கு நம்ம தான் செஞ்சுக்கணும்.
நீ வேற ஏற்கனவே இருக்கிறதில்ல.
இந்நேரத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருந்தா, நம்ம கையில காசு இருந்தால் ஏதாவது பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லை.
சும்மா வேலை வேலைன்னு பேசிட்டு இருக்காத. உனக்கு என்ன, இப்ப ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போன அவ்வளவுதானே, கம்முனு இரு. நம்ம நேரத்துக்கு ஒரு பஸ் கூட வர மாட்டேங்குது.
வேலைக்கு போகணும்னு சொன்னாலே இவர் கோவப்படுறாரு. நான் என்னதான் பண்ணட்டும்? அம்மா, எனக்கு இப்போ ஒன்று மட்டும்தான் பார்க்கணும்னு தோணுது. உன்னை தவிர இந்த உலகத்துல யாருமே என்ன நல்லா பார்த்துக்க மாட்டாங்க போலம்மா. நீதாம்மா என் வாழ்க்கையில எல்லாமேன்னு இப்பதாம்மா எனக்கு புரியுது.
டேய், அடிச்சுக்காம சாப்பிடுங்கடா. ஏதோ பறந்து போற மாதிரி தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குறானுங்க, ஒருத்தன் மேல ஒருத்தன் ஏறிக்கிட்டு. பஞ்சாக்கா. என்ன அமுதா, பாடம் போட்டோன்னே பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம மறுபடியும் வந்திருக்க? என்னம்மா, என்னாச்சு? வீட்டுக்கு தாக்கா போய்கிட்டு இருந்தேன். போற வழியில உங்க மவளையும் உங்க மாப்பிள்ளையும் பார்த்தேன். ஏன் மவளா? அவளையெல்லாம் தலை மூழ்கியாச்சுமா. இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா. காவியாவுக்கு நெருப்பாட்டம் கொதிக்குது காய்ச்சல். நடக்க முடியாம நடக்க வச்சு கூட்டிட்டு போறான் இந்த பையன். காய்ச்சலா? ஆமா, துவண்டு போயிட்டா. அங்கேயே கோவில்கிட்ட உக்காந்துருந்தா. என்னாச்சுன்னு கேட்டப்பதான் இப்படின்னு சொன்னாங்க. ஏன் ஒரு வண்டி எடுத்து கூட்டிட்டு போக கூடாது அவன்? காய்ச்சலோட புள்ளைய நடக்க வச்சா கூட்டிட்டு போனா? அதுதான் கையில் 50 ரூபா தான் இருக்குது, அதனால வண்டியெல்லாம் பிடிக்க முடியாதுக்கா அப்படின்றான். சரி, வேற எவங்கிட்டயாவது வண்டி வாங்கிட்டு போக வேண்டியதானேன்னு கேட்டா எவனும் இல்லைன்ட்டாங்கன்றாங்க. பாத்தியாம்மா எப்படி இருக்கான்னு? இவன் வேலை வெட்டிக்கு போக மாட்டான், இவனை நம்பி போகாத போகாத போகாதன்னு தலையால அடிச்சுக்கிட்டேன். கேட்டால ஒரு காய்ச்சனா கூட கூட்டிட்டு போறதுக்கு அவனாலெல்லாம் முடியல. இவனா ஒரு ஆளுன்னு இவளும் நம்பி போயிருக்கா பாரு. சி. ஏக்கா, பார்க்கவே கஷ்டமா இருக்குக்கா. அவங்க வீட்டிலனா ஏற்றுக்கல, அங்கே கஷ்டப்பட்டு இருக்கிறதுக்கு நீங்களாவது ஏற்றுக்கிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டா ஏதோ ஒன்றாவது இருப்பாங்கல்லக்கா. ஐயோ சாமி, அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ராசாவோட அம்மா பேசுவா பாரு. அம்மாடி அம்மா, என் பையனை கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டா, என் குடும்பத்தை பிரிச்சுக்கிட்டா, அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாமா. அந்த பேச்செல்லாம் காதால கேட்க முடியாதுமா.
என்னக்கா நீங்களே இப்படி சொல்றீங்க? பாவங்க அந்த புள்ள.
கேட்கவும் கஷ்டமாக தாம்மா இருக்கு. நம்ம வீட்டில் வண்டி இல்லையா? நான் வச்சிருந்த 10 ஆடை விற்று அவளுக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்தேன். நம்ம வீட்டில் அப்படியே கிடக்குது. அதை எடுத்துக்கிட்டு கொடுக்கலாம். ஆனால் அதை பெட்ரோல் அடித்து ஓட்டுறதுக்காக அவன்கிட்ட காசு வேணுமில்ல, அதுவும் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது?
ஏதோ பார்த்து பண்ணுங்கக்கா. ஏதோ அறியாம தெரியாம பண்ணி பிடிச்சுங்க. அதுங்களுக்கு நம்ம அளவுக்கு விவரமும் கிடையாது. ஏதா பாருங்க, நான் சொல்றதுக்கு சொல்லிட்டேன்.
ம், சரிம்மா.
சரி வாரேன்க்கா.
ஆ, பார்த்து போயிட்டு வா. இதெல்லாம் உனக்கு தேவையாடி? ஒரு காய்ச்சல் தலைவலினா கூட ஒரு நிமிஷம் உன் உடம்பு தாங்காதுன்னு சொல்லி அங்கே ஓடி இங்கே ஓடி அவன் அவன் காலில் கையில் விழுந்து என் பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அப்படி பண்ண வேண்டி உனக்கு. இன்னைக்கு நடக்க வச்சு கூட்டிகிட்டு போறான. இவனைத்தான் தேடி தேடி கல்யாணம் பண்ணியிருக்க. ஐயோ கடவுளே, நல்லா வாழ்றேன்னு தான் கேள்விப்படணும்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு இப்படியெல்லாம் கேள்விப்பட்டு என்னை நோகடிக்கிறடி நீ. தண்ணினாலே அப்படி பயமா இருக்குது.
அவ்வளோதாண்டா அவ்வளோதாண்டா, கொஞ்ச நேரம் தான். ஒரு ஒரு நிமிஷம் பொறுத்துக்க மாட்டீங்களா?
அடிக்கிற வெயிலுக்கே நமக்கே உடம்பெல்லாம் எரியுது. இதுக்கு தண்ணி ஊத்தி விட்டோம்னா தண்ணிக்கு அம்புட்டு ஒரு அழுக. திட்டுறதெல்லாம் தெரியுதோ? திட்டும் போது மட்டும் கோபம் வர்றது பாரு. கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
சரி போது சம்மந்தி, விடுங்க.
அவ்வளோதான்டா, முடிஞ்சிருச்சு. இரு, அப்பாயி போய் துண்டு எடுத்துட்டு வரேன்.
என்னடா தங்கம், அப்பாயி திட்டுறாங்களா? ஜோறு ஜோறு, ஒன்னும் இல்லடா ஒன்னும் இல்லடா.
ஏமா துருவா அழுவுறான்?
அது ஒண்ணும் இல்லையா, குளிக்க வைக்கிறோம்ல, தண்ணிக்கு அந்த அழுக.
சுடுதண்ணில தானமா ஊத்துனீங்க?
ஆ, கொஞ்சம் வெது வெதுன்னு தான் வச்சு ஊத்தணும்.
ஏன் இப்படியே வச்சிட்டு இருக்கீங்க? உள்ள கூட்டிட்டு போக வேண்டியதானே?
சம்மந்தியம்மா உள்ள துண்டு எடுக்க போயிருக்காங்கயா, வந்தோடனே தான் உள்ள போகணும்.
தங்கப்பட்டா அழுகு நின்றுச்சா?
பாத்தீங்களா சம்மந்தி கொழுப்ப? நினைச்சு நினைச்சு அழுகுறான்.
விவரத்தை பாருங்க இப்ப ஏன்னு.
நவரியா மாறாங்கிட்டு.
சரி வாங்க தங்க, வீட்டுக்குள்ள போவோம்.
இந்தாங்க சம்மந்தி.
உள்ள போய் பவுடர் போட்டுட்டு புது துணி போட்டுட்டு நல்லா தொட்டியில படுத்து தூங்கலாம். வா குட்டி.
பெருசா வந்தா சரியான வாழை பையனா வரப்போறாயா.
ஏமா அப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல, அவன் பண்றதெல்லாம் பாரு எப்படி இருக்குன்னு.
சின்ன பயம் இல்லாமா அப்படிதான்.
சரியா, நான் கோவில்ல ஆனந்தியோட அண்ணா சொன்னதை பத்தி என்ன யோசிச்சிருக்க?
ஏம்மா, எனக்கு இப்பெல்லாம் கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்க முடியாது. தயவு செஞ்சு அந்த பேச்செல்லாம் பேசாதீங்க, விட்டுருங்க.
என்னையா இப்படி சொல்ற? பாவையா அந்த குடும்பம் உன்னைய அவங்க மாப்பிள்ளையா ஏத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை தான் ஆனந்திக்கு கிடைக்கணும்னு. நீ இப்படி சொன்னா எப்படி?
ஏம்மா, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்கம்மா. அக்காவுக்கும் கல்யாண கடன் இருக்கு, அதையெல்லாம் இன்னும் முடிக்கவே இல்லை. இப்ப பையனுக்கே இப்ப பேர் வைக்கிறதுக்கு எல்லா நகையுமே வந்து மாமா வீட்டுல தான் போட்டாங்க. அப்படி ஒவ்வொரு டைமும் நம்ம மாமா வீட்லயே எதிர்பார்க்க முடியுமா? இன்னும் அவங்க வீட்டுல வீட்டு திறப்பு விழா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட செலவு இருக்கு. இதை பத்தி யோசிப்போமா, கல்யாணத்தை பத்தி யோசிப்போமா? அதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காதீங்கம்மா, இப்ப அதெல்லாம் வேண்டாம்.
பாவையா ஆனந்தி புள்ள, அதுக்காக சொல்றேன்.
இவன் நம்ம குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு போய் அந்த பொண்ணையும் கஷ்டப்படுத்த முடியுமா?
இல்லடாப்பா, கஷ்டப்படுறதுக்கு என்ன? அந்த பொண்ணு நல்ல வசதியான குடும்பத்து பொண்ணு தானே.
ஏம்மா, அவ வசதியான குடும்பம் தான் இல்லைன்னு சொல்லல. நம்ம வீட்டு வசதிக்கு ஏத்த மாதிரி பொண்ணை பார்த்தாதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. வசதியான பொண்ணை கட்டிக்கிட்டு பின்னாடி எவ்வளவு சிரமப்படணும். நீயே பாக்குறல ஜானகி பெரியம்மா எவ்வளவு இதா பேசுறாங்கன்னு.
ஏயா, ஜானகி அக்கா எங்க, ஆனந்தி எங்க?
இல்லம்மா, அதை பத்தி பேசாதீங்கம்மா, விடுங்கம்மா.
மாறன் கல்யாணம் வேணான்னு சொல்றான். ஆனந்தி வீட்டில் மாறன் எப்படியும் ஒத்துக்குவான்னு சொல்லி அவங்க வீட்டில் தடாபுடால்னு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே.
இந்த மகா,
மாமா நீங்க சாப்பிடுங்க மாமா, நான் முதல்ல தான் சாப்பிட்டேன்.
முதல்ல சாப்பிட்டா என்ன, இப்ப சாப்பிடறதுனால ஒண்ணும் இல்ல. காட்டு, ஆ காட்டு. ஆமா, அத்தை போன் பண்ணியிருந்தாங்களே, என்ன சொன்னாங்க?
அதுவா மாமா, நேற்றெல்லாம் மழை வந்துச்சுல்ல, வீடெல்லாம் ஒழுகும், அதனால எதுக்கு அங்கே இருந்துட்டு இருக்க, நான் வேணா வாரேன், உன்னை கூட்டிகிட்டு வரேன் நம்ம வீட்டுக்குன்னாங்க. அதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
அப்படியா?
ஆ ஆமாம் மாமா.
நீ என்ன சொன்ன, வரேன்னு சொன்னியா?
ம் வாரேன்லாம் சொல்லலை.
எப்படியா இருந்தாலும் 7 மாசத்துல வளகாப்பு போட்டு நீ அங்கதானே போயிருந்தாகணும். இப்பயே போயிருந்தாலும் பிரச்சனை இல்லைல்ல, நாங்களும் அதுக்குள்ள காசு ஏற்பாடு பண்ணி ஓட்டெல்லாம் மாத்திடுவோம். பேசாட்டுக்கு அங்க போய் இருக்கியா?
இல்லை மாமா, அப்பா முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும்னு சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வாங்க மாமா, அப்புறமேட்டுக்கு போய்க்கலாம். அதுவும் இல்லாமல் அப்பாவா வந்து கூப்பிட்டாதான் நான் போவேன், அதுக்கு முன்னாடி நான் அங்கே போக மாட்டேன்.
இங்க பாரு, எது எதுல வீம்பு பிடிக்கணும்ன்றதுல இல்லையா? மாமா பாட்டுக்கு அவர் ஓரத்துல இருப்பாரு, நீ பாட்டுக்கு அங்க போயிரு, சரியா?
அப்போ நான் போகணும் அப்படிதானே? நான் போனால் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க அப்படிதானே?
ஏய், நீ போனா யாரு சந்தோஷமா இருப்பா? முதல்ல வருத்தப்படுறதே நான் தான்.
என்னமோ போன்றீங்க எங்கள் வீட்டுக்கு.
அப்படி இல்ல மகா, வீடு கூரையெல்லாம் மாத்துற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோவே, வெயில் அடிக்கும், இங்க உட்கார வைக்கிறதுக்குலாம் இட வசதி இல்லல்ல. அங்க போய் இருந்தீங்கன்னா நீ கொஞ்சம் பாதுகாப்பா இருப்பல்ல. அங்க அத்தையும் இருக்காங்க, உன்னை நல்லா பாத்துப்பாங்க.
ஏன் இங்கேயும் தான் என் அத்தை இருக்காங்க, என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க.
ஆத்தாடி ஆத்தா, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, நான் சாப்பிடுறேன்.
மாமா இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? என்ன கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதா? நான் என்ன அந்த அளவுக்கு வாயடிக்கிறேன்?
ஆத்தி, தெரியாத்தனமா வாய விட்டுட்டனே, இன்னைக்கு பாடமா நடத்தி எடுக்க போறேன்.
மாமா என்ன பாருங்க.
ஆத்தாடி ஆத்தா சந்தோஷம், இன்னைக்கு உன் சோழி முடிஞ்சது.
மாமா இங்க பாருங்கன்னு சொன்னேன் மாமா.
மகா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் மகா, நீ பெருசாலாம் எடுத்துக்காத மகா.
அப்படிதானே நீங்க என்ன போக சொல்லிட்டீங்கல்ல, நான் போறேன். போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து என்னை கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன்.
ஐயோ, என் தங்கத்தை விட்டுட்டே நாளையில இருக்க முடியாது. என் கோவக்கார கிளி கோவப்பட்டா கூட அழகுதான் பாத்துக்கவே.
அதை இதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி என்னை சிரிக்க வச்சிருங்க.
இல்ல மகா, நம்ம நல்லதுக்காக தானே சொல்றாங்க, அதுக்காக சொன்னேன்.
மறுபடியும் என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஐயோ ஐயோ, ஆத்தா ஆத்தா, கோவப்படாத கோவப்படாத, தாங்காது தாங்காது. ஆனந்தி, மாறன் மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுக்கு அப்புறம் பாரு உன் கல்யாணத்தை எப்படி ஜாம் ஜாம்னு பிரம்மாண்டமா செலவு பண்ணி கல்யாணம் பண்றேன்னு.
எனக்கு பண்றது இருக்கட்டும், உனக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு.
இந்த விஷயத்துல மட்டும் அடம் பிடிக்க கூடாது, சரியா? அண்ணின்னு ஒருத்தி வந்தான்னு வச்சுக்க, எதுக்கு உன் தங்கச்சிக்கு செலவு பண்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பெரிய இதா வரும். அதனால எதை பத்தியும் யோசிக்காத. உனக்கு நான் நல்லா பண்ணணும், அது மட்டும் தான் எனக்கு வேணும்.
ஏனே எப்ப பார்த்தாலும் நீ என்னை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கியே, உன்னை பத்தி ஏன் நீ யோசிக்கவே மாட்டேங்கிற?
இப்பயும் நான் என்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன நீ சொல்ற?
நீ தான் நான், நான் தான் நீ. உன்னை பத்தி தானே நான் யோசிக்க முடியும்.
போனே.
நீ எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்டா, அது மட்டும்தான் எனக்கு வேணும். உன் சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அப்ப கல்யாணம் பண்ணிக்கோ.
அதை மட்டும் நீ பேசக்கூடாது, சரியா?
கல்யாணம் பண்ணிக்கோ, நான் மட்டும் பண்ணிக்க மாட்டேன்.
வரவை என் தங்கச்சியை கஷ்டப்படுத்தினா நான் இல்ல கஷ்டப்படுவேன், அதனாலதான்.
உன்கிட்ட பேசியே ஜெயிக்க முடியாது. போனேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.